ஹாய்ங்க, happy gardening, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னடா பிளேட்டை தூக்கிட்டாளா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஆமாம், நம்ம எங்கே போகிறோம்? ஆக்சுவலாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஹார்வெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் வந்திருக்குறாங்க இன்றைக்கி. ஆக்சுவலாக நான் வந்து 2 டேஸ்க்கு ஒருக்கா வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இந்த ஹார்வெஸ்டிங் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிரிஞ்சால், இது வந்து லாங் பிரிஞ்சால். ஒரு எனக்கு நான் ஆஸ் யூஸ்வலாக நான் முன்னாடி சொன்ன வீடியோஸில் மாதிரியே தான் ஒரு 4-5 இந்த வெரைட்டி போட்டிருக்கேன். எப்போதுமே ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மினிமம் ஒரு 4 செடி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த 4 செடியும் வந்து நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இவன் 4 பேருமே வந்து எண்ட் ஆஃப் the video இப்போது இந்த கிளிப்பிங்ஸ் லாஸ்ட்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ பிரிஞ்சால் தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். லாங் பிரிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து நம்மளுக்கு ஒரே செடி போட்டு போட்டு போர் அடிக்குதுன்னு நினைப்போம். பட் ஆனால் அதிலே வந்து வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் பண்ணி சாப்பிடும்போது அதோடய ஃபீலிங் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிரிஞ்சால்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து நான் மார்க்கெட்டில் கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எதுக்குடா வாங்கி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து நம்ம கார்டனில் போட்டு சாப்பிடும்போது வேறு ஃபீல் தான் வருது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு எப்படியும் ஒரு 1/4 கேஜி கிட்டே இருக்கும் இந்த பிரிஞ்சால். ஆனால் இவனை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அப்படி ஒரு ஹாப்பினஸ்ங்க. ஏன்னா வந்து இவன் வந்து ஈஸியாக வந்து நம்ம கை இப்படி பிடிச்ச உடனே வந்துடுறான். ஸோ அதனால் வந்து இவனெல்லாம் சூப்பராக நம்ம கார்டனில் வந்து க்ரோ பண்ணலாம். பிரிஞ்சாலை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சால்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிரிஞ்சால்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நான் ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் இவங்க வந்து காய் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம்லாம் வந்து காய் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நல்லா நல்லா இருக்காது மேக்ஸிமம். ஏன்னா வந்து ஒரு மாதிரி காரி கிடைக்குது. நான் ஒரு செடி வச்சுருந்தேன், அந்த செடியிலேருந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வந்து கத்திரிக்காய்லாம் வந்து ரொம்ப நாள் ஒரு 3 மந்த்ஸ் தான் அதோட லைஃப் டைம். அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ண பாருங்கள் எவ்வளோ காய் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது கத்திரிக்காவா இல்லை இது இதெல்லாம் பறிக்கும்போது எனக்கு மார்க்கெட் போகிறது ஞாபகம் தாங்க வருங்க. இது மார்க்கெட் அப்படியே வந்து அந்த மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இந்த கூறு கூறாக கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த ஒரு டொமேட்டோ. என்னோடய கார்டன்லேயே என்னை ரொம்ப வந்து ஏமாற்றினவன் இந்த டொமேட்டோ தான். நாட்டு தக்காளின்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டேன், சீடு வாங்கும்போது ஏமாந்துட்டேன். ப்ளஸ் வந்து என்னென்னா நெக்ஸ்ட் வந்து எந்த ஒரு காயுமே வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ஹார்வெஸ்ட் தரல எனக்கு டொமேட்டோ. ஸோ அது வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு டிஸப்பாயிண்டாக ஆயிடுச்சு. சரி இருந்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிங்களை வந்து அப்படியே பிக் பண்ணி போட வேண்டிய ஒரு இதாகிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ செடி வந்து இதாகிடுச்சுன்னு. ஸோ அதனால் வந்து அவனெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே ஹார்வெஸ்ட் பண்ணும்போது என்னென்னா அங்கங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்கும், அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு பண்ணிகிட்டே வரும்போது எப்படியும் நான் ஹார்வெஸ்ட் பண்ண வந்தேன்னா எனக்கு கார்டனுக்குள்ளே வந்தேன்னா ஒரு 1 ஹவர் ஆச்சும் எடுத்துக்கிறேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவரைக்காய். அவரைக்காயெலாம் என்ன சொல்கிறதுங்க, அதுதான் சொல்கிறேன்ல. நான் நினைக்கிறேன், நான் என்ன நினப்பேன்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து என்னென்னா ஒரு க்ரோ பேக்கில் ஒரே ஒரு க்ரோ பேக் ஒரே ஒரு செடி தான். ஆனால் அதுலேயே இவ்வளோ வரும்போது இந்த அவரைக்காயெல்லாம் வந்து பெரிய ஃபார்ம்லலாம் வச்சு அதை வந்து விவசாயம்லாம் பண்ணி அதை மார்க்கெட்லாம் கொண்டு போகும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து போர் அடிச்சிரும் இல்லையா? இதெல்லாம் பார்க்க என்னடா ஒரு க்ரோ பேக்கில் போட்டுட்டு இவங்க இந்த சீன் போடுறாங்களே அப்படின்லாம் நினப்பாங்க. பட் ஆனால் நான் அது நினப்பேன், அவங்களாம் வந்து எவ்வளோ அவரைக்காய் பார்ப்பாங்க, எவ்வளோ ஒரு இந்த பூவே பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் ஃபுல்லாக வந்து ஒரு இது ஃபுல்லாக போட்டிருக்கும்போது எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னா அந்த பூ வந்து எவ்வளோ அழகாக தெரியும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தோணும். சரி, நம்மளுக்கு வந்து இந்தளவுக்கு கொடுத்ததே வந்து பெரிய விஷயந்தான். எவ்வளோ அவரைக்காய் பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் பாருங்கள், அவ்வளோ கை நிறையா வந்து எனக்கு கொடுத்தது எல்லாமே கை நிறையா தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அவரைக்காய். அதான் மார்க்கெட்டில் கூறு போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரு பிளேட்டில் குட்டி குட்டியாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சில அவரைக்காயெலாம் நான் வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்த்து இது வந்து விதைக்குன்னா அப்படியே விட்டுறது. ஏன்னா நான் வந்து கன்ஃபார்மாக வந்து கார்டனில் வந்து இதுதான் ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க்குன்னு நான் சொல்வேன். என்னென்னா நம்ம கார்டன் போடுறது பெருசில், திரும்பியும் அந்த காய் வெஜிடபிள்ஸ்லேருந்து நம்ம சீடு எடுக்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து நான் வந்து நிறையா இது வந்து சீடுக்கு இருக்குதெல்லாம் விட்டுட்டு ஸோ மற்ற வந்து சீட்ஸ் அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துறது. அதே மாதிரி அவரைக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 செடியில் ஒரு 2-3 அவரைக்காய் கிட்ட நான் வந்து வெரைட்டி போடுவேன். சிறகு அவரை, இந்த மாதிரி தட்டவரை, இன்னொன்று வந்து கொஞ்சம் அது வெரைட்டி தெரியல. பட் ஆனால் அதுலேயே வந்து ஒரு 4 வெரைட்டி ஆஃப் அவரைக்காய் வந்து என்னோடய கார்டன்லேயே இருக்குது. பிரிஞ்சாலும் ஒரு 4 வெரைட்டி இருக்குது, அவரைக்காயும் ஒரு 4 வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீன்ஸ், லாங் பீன்ஸு இதெல்லாம் வந்து இருக்குது. இன்னும் வந்து டெரஸ் கார்டன் பண்ணும்போது இன்னும் நிறையா செடி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஸோ பார்க்கலாம். அதெல்லாம் அந்த கொடி வகையெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இவன் வந்து சிறகு அவரைங்க. ஆக்சுவலாக இந்த சிறகு அவரையிலே வந்து 2 வெரைட்டி இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பூ வந்து எப்படி இருக்குன்னா பர்பிள் கலரில் இருக்கும். இன்னொன்று நான் காமிச்சேன் இல்லையா, அந்த சிறகு அவரை வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இது என்ன வேரியேஷன்ஸ்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் இவன் செம்மங்க, இவன் தான் அந்த காய் ஒன்று ஒன்றும் அப்படி இருக்கிறான். அந்த ஒயிட்டு வந்து பக்கத்தில் நியர்பையில் ஆன்ட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டேன். பட் ஆனால் அது அந்தளவுக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா வந்து அவன் வந்து ரொம்ப காய் வந்து ரொம்ப தின்னாக இருக்கான், ரொம்ப சன்னமாக இருக்கிறான், ஒரு மாதிரி இருக்கிறான். அதனால வந்து அதில் வந்து இது இல்லை. அதனால நான் வந்து இதில் தான் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்கிறான், நீளமாக தான் இருக்கிறான். பட் ஆனால் அந்தளவு சதை இல்லை அது. ஸோ அவனும் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொடுத்தான். எல்லாமே பாருங்கள், எல்லாம் அந்த சந்தையில் வச்சிட்ருக்க மாதிரி இருக்குது. பிரிஞ்சால், அவரைக்காய் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இவனை சொல்லியே ஆகணுங்க. ஆக்சுவலாக எம் சாண்டு ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து வெறும் ஸ்டோனாக இருக்கிறான். பட் ஆனால் காய் பாருங்கள் என்ன ஒரு இது தெரியுமா எனக்கு இவனை பார்க்கும்போதெல்லாம். ஆக்சுவலாக அந்த ஸ்டாண்டை அவங்க எப்போ தூக்கிட்டு போவாங்கன்னு தெரில. பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் இருக்கிற அந்த கொஞ்சம் இடத்த வந்து யூஸ் பண்ணி நான் பண்ணினேன்ற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு போதும். நாளைக்கு தூக்கிட்டு போனால் கூட ஆக்சுவலாக நான் ஹாப்பி தான். ஏன்னா அவங்க வந்து மணல் வந்து சலிக்கிற அந்த மிஷினு, ஸோ அதில் வந்து கொடி போட்டு போட்டு விட்ருக்குறேன். பட் அவங்க பார்த்தாவே அவங்களுக்கே எடுக்கணும்னு தோணாது, அந்தளவுக்கு காய் பிடிச்சிட்டு கிடக்குறான் அதில். இந்த இடத்துல எப்புட்றா நீ வர்ற அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா வந்து அப்படி இருக்குதுங்க அந்த இடம். ஸோ அதை வந்து இன்றைக்கி நல்லா அந்த இடத்துல கொஞ்சம் குழி தோண்டி அதுக்கு கொஞ்சம் உரம்புலாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து இவர் வந்து என்னென்னா இந்த லாங் பீன்ஸ் வந்து அதான் சொல்லியிருக்கல, எனிவேர் எனி பிளேஸ், ஒரு குட்டியோன் பிளேஸ் இருந்தால் கூட அந்த இடத்துல வருவார். எப்படி அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் நான் கொடி போட்டு விட்டேன்னு சொல்லல, இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி மேலேருந்து அப்படியே கீழே தொங்கிட்டு இருக்கணும், அதை ஹார்வெஸ்ட் பண்ணணுன்ற ஆசை வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு. எவ்வளோ லாங் பீன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து என்னோடய டெரஸ் கார்டனில் தான் வந்து கன்ஃபார்மாக நிறைவேறும்னு நினச்சிட்ருக்கிறேன். ஏன்னா அந்த கொடியோட க்ரீப்பர்ஸ், அந்த கொடி போகுது இல்லையா, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் என்னால் போட முடியலை இந்த கார்டனில். ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த டெரஸ் கார்டன் போட்டோன்னா போட்டு என்னோடய ஆசை வந்து நிறைவேறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக எண்ட் ஆஃப் the ஹார்வெஸ்டிங்க்கு நம்ம வந்துட்டோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பயும் லாஸ்ட்டாக வந்து சில்லி. ஸோ இவன் வந்து எல்லாமே பழுத்துட்டாங்க. இவனை வந்து நான் பார்க்காமே விட்டுட்டேன். இருக்கும்போது யாரோட அருமையும் தெரியாது சொல்லுவாங்களே, அது இவர் தான். நிறையா ஓவர்லோடு ஆனதுனால சில்லிஸ் வந்து நான் இவரை கண்டுக்கிறாம விட்டதுனால ஃபுல்லாக பழுத்துட்டாங்க. இவரும் காந்தாரி சில்லி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுமே வந்து பழுத்துட்டாங்க. ஸோ அவங்களையும் பிக் பண்ணணும்னு பாருங்கள். இவங்களும் ஒரு கைப்பிடி அளவு, எல்லாமே ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அப்படின்ற மாதிரி இது வரும். ஒரு எப்படியும் ஒரு 1 வீக்கு ஒன்று ஒன்றும் ஒரு பொரியல் பண்ணால் கூட வரும் 1 வீக்குக்கு, அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த காந்தாரியில் வந்து இந்த காந்தாரி சில்லி வந்து சில பேர் சொன்னாங்க, இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்ற மாதிரி, எதுக்கு இதெல்லாம் வச்சிட்ருக்கிறீங்க அப்படின்வாங்க. பட் ஆனால் இதோட அதான் காரம் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது சொல்லுவாங்கள்ல, ஒரு சில்லியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தாவே அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த கார்டன் வந்து அடுத்தவங்க பண்ணுறத வந்து டிஸ்கரேஜ் பண்ணலான்னு ஒரு ஒரு சில்லி வச்சு அதுலேருந்து ஒரு ஒரு சில்லி செடியில் ஒரு சில்லி வந்தால் கூட அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். சரி என்ன வரலையே அதை எதுக்கு பண்ணிகிட்ருக்க அப்படிலாம் வந்து டிமோட்டிவேட் பண்ணி யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அதுதான் வந்து கார்டனில் வந்து ஒரு பெரிய இது. ஸோ அப்படி தான் என்னை வந்து நிறையா இது பண்ணாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குற சும்மா போட்டு அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னைய பார்த்து நிறையா பேர் இன்ஸ்பயர் ஆகி நிறையா இப்போ கார்டன் வச்சிட்ருக்காங்க. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் வெளியில் சொல்லும்போது சொல்லிக்கிற மாட்டாங்க. ஸோ சொல்லணும்னா இதான் அதுதான் உண்மையாக இருக்கும். So end of the harvest ஒரு ஃபுல் பிளேட் நிறையா. Thank you.